ராமநாமம் பாடுவோம், ராமநாமம் பாடுவோம், ராமநாமம் பாடுவோம், ராமநாமம் பாடுவோம். ராமநாமம் பாடி பாடி இன்ப நிலை தேடுவோம். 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 ராமஹரே ராம் ராம், ராமஹரே ராம் ராம், ஹரே ராம ஹரே ராம் ராம், ஹரே ராம ஹரே ராம் ராம். ராமநாமம் பாடுவோம், ராமநாமம் பாடுவோம். கௌசல்யை பெற்றெடுத்த பிள்ளை நாமம் பாடுவோம். தந்தை சொல் காத்து நின்ற தனியன் புகழ் பாடுவோம். கௌசல்யை பெற்றெடுத்த பிள்ளை நாமம் பாடுவோம். தந்தை சொல் காத்து நின்ற தனையன் புகழ் பாடுவோம். லக்ஷ்மணர் சேவை செய்த அண்ணன் புகழ் பாடுவோம். பரதனுக்கு மகுடம் தந்த மன்னன் புகழ் பாடுவோம். லக்ஷ்மணர் சேவை செய்த அண்ணன் புகழ் பாடுவோம். பரதனுக்கு மகுடம் தந்த மன்னன் புகழ் பாடுவோம். ராமநாமம் பாடுவோம், ராமநாமம் பாடுவோம், ராமநாமம் பாடுவோம், ராமநாமம் பாடுவோம். ராமநாமம் பாடி பாடி துன்பமதை போக்குவோம். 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 ராமஹரே ராம் ராம், ஹரே ராம ஹரே ராம் ராம், ராமஹரே ராம் ராம், ஹரே ராம ஹரே ராம் ராம். அன்னை சீதை காதல் கொண்ட அழகன் புகழ் பாடுவோம். அணிலுக்கும் அன்பு செய்த அன்பன் புகழ் பாடுவோம். அன்னை சீதை காதல் கொண்ட அழகன் புகழ் பாடுவோம். அணிலுக்கும் அன்பு செய்த அன்பன் புகழ் பாடுவோம். எச்சிலான விருந்தை ஏற்ற எளியன் புகழ் பாடுவோம். என் ஆஞ்சநேய நெஞ்சில் வாழும் இறைவன் புகழ் பாடுவோம். எச்சிலான விருந்தை ஏற்ற எளியன் புகழ் பாடுவோம். ஆஞ்சநேய நெஞ்சில் வாழும் இறைவன் புகழ் பாடுவோம்.
ராமநாமம் பாடுவோம், ராமநாமம் பாடுவோம், ராமநாமம் பாடுவோம், ராமநாமம் பாடுவோம். ராமநாமம் பாடி பாடி ஞானம் அதை தேடுவோம். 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 ராம ஹரே ராம் ராம் ஹரே ராம ஹரே ராம் ராம் ராம ஹரே ராம் ராம் ஹரே ராம ஹரே ராம் ராம். ராமநாமம் பாடுவோம், ராமநாமம் பாடுவோம், வேடுவனின் நட்பை ஏற்ற நண்பன் புகழ் பாடுவோம். ராமநாமம் பாடுவோம், ராமநாமம் பாடுவோம், வேடுவனின் நட்பை ஏற்ற நண்பன் புகழ் பாடுவோம். வானரத்தின் துன்பம் தீர்த்த தலைவன் புகழ் பாடுவோம். வானரத்தின் துன்பம் தீர்த்த தலைவன் புகழ் பாடுவோம். கருணையுடன் போர் புரிந்த கடவுள் நாமம் பாடுவோம். கருணையுடன் போர் புரிந்த கடவுள் நாமம் பாடுவோம். காகுத்தன் என்னும் தீரன் ராமன் புகழ் பாடுவோம். காகுத்தன் என்னும் தீரன் ராமன் புகழ் பாடுவோம். ராமநாமம் பாடுவோம், ராமநாமம் பாடுவோம், ராமநாமம் பாடுவோம், ராமநாமம் பாடுவோம். ராம் ராம் ஹரே ராம் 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 ஹரே ராம் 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 ஹரே ராம் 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 ராம்.